பழனியை அடுத்த நெய்க்காரப்பட்டி கே வேலூர் அருள்மிகு மண்டு காளியம்மன் உச்சி காளியம்மன் கோயிலில் 33வது ஆண்டு பூக்குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்காரப்பட்டி கே வேலூர் அருள்மிகு மண்டு காளியம்மன் உச்சி காளியம்மன் கோவிலில் கடந்த மாதம் வைகாசி திருவிழா விமரிசையாக துவங்கியது. நேற்று சண்முகநதியில் இருந்து மேளதாளங்களுடன் புனித நீர் கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இரவு அம்மன் ரத ஊர்வலம் நடைபெற்றது. இன்று காலை நடைபெற்ற பூக்குண்டமிறங்கும் விழாவில் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் பூக்குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். சுமார் 5 மணி நேரம் பூக்குண்டமிறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயில் முறைக்காரர் முதலில் இறங்கியவுடன் பக்தர்கள் இறங்கினர். இரண்டு கைகளிலும் தீச்சட்டி, குழந்தைகள், கரும்பு தொட்டிலில் குழந்தை, அம்மன் வேடமணிந்து என பல்வேறு வகையில் பக்தர்கள் பூக்குண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து கிடா வெட்டுதல், பொங்கல் வைத்தல் என விழா நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிந்தலக்கரையில் குடியிருக்கும் தாயே வெக்காளி, பத்தினி பெண்கள் குறை தீர்க்க வாடி மாகாளி. அக்கினி ஏந்தி வலம் வந்தேன், அங்கம் பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு சேவை செய்தேன், நெய் விளக்கேத்தி பூஜை செய்தேன், கணவன் உயிரை காக்கத்தானே மடியை ஏந்தி பிச்சை கேட்டேன், இனியும் மௌனம் என்னம்மா? நாகமலையில் குடியிருக்கும் தாயே நாகாத்தா, பத்தினி பெண்கள் குறை தீர்க்க வாடி பூவாத்தா.